Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு 3 நாள் 2 நாள் நீங்கள் வந்து டூர் போகிறீங்க, பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி சுவையான ஒரு வெள்ளைப்பூடு தொக்கு நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருக்கேன். உண்மையிலேயும் சாப்பிட்டவங்க எல்லாருமே செம்மையாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இதை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து வெள்ளைப்பூடு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடை வந்து நைஸாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். 50 கிராம் நல்லெண்ணெய் நான் எடுத்திருக்கேன். புளி வந்து 2 எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து கனமான பாத்திரத்தில் இந்த நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் 2 நாளைக்கு 3 நாளைக்கு 4 நாளைக்கு வேணும் அப்படின்னா நல்லெண்ணெயை வந்து நம்ம சேர்த்துக்கிறது தான் உண்மையிலே கெட்டு போகாமல் இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெள்ளைப்பூடை நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா ஹாஃப் பாயில் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து நல்லா வதக்கி விட்டு இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நீங்கள் வந்து வதக்கி விடுங்க. இந்த மாதிரி ப்ரௌனிஷாக ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெள்ளைப்பூடு இதை வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டாலே போதும். இதோட பச்சை வாசனை போகணும். ஸோ நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நீங்கள் வந்து உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்துட்டு அடுத்து தேவைக்கு அப்புறம் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போயும் முதையே சேர்த்துட்டோம் அப்படின்னா உப்பு வந்து கொஞ்சம் கூடி போயிடும். அளவு எவ்வளோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகணும். ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. புளி வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் இதோட கலர் வந்து பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லா இப்போயே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மிளகாத்தூள் வந்து பச்சை ஸ்மெல் வந்து போகணும், அதனால் நல்லா கொதிக்கட்டும். இது கூட நம்ம தண்ணியோ எதுவுமே சேர்க்க வேண்டியதே இல்லை. புளி கரைசல் சேர்த்துருக்கோம், ஸோ அதுவே போதும். இப்போ பாருங்கள் நல்லா சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு கலரே நல்லா டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த வெள்ளைப்பூடு தொக்குக்கு தேவையான இன்னொரு ஒரு பொருளை வந்து நம்ம வந்து இது கூட சேர்க்க போகிறோம். அதுதான் நான் இந்த தொக்கை வந்து நல்லா டேஸ்டியாக கொண்டு வரும். இந்த வெல்லம் சேர்க்குறது தான். இந்த தொக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இனிப்பு, புளிப்பு இது எல்லாமே மிக்ஸாக இருக்கும்போது உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். அந்த வெல்லத்தை வந்து நல்லா பொடி பண்ணி நீங்கள் வந்து கூட சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து சேர்க்குறது கட்டாயம் இல்லை. உங்களுக்கு இந்த டேஸ்ட்டில் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து சேர்த்துக்கோங்க. தொக்கு வந்து ஒரு ஆல்ரெடி பாதி வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து தொக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு இந்த பதத்துக்கு வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து வெளியில் போகிறோம், ஒரு 3-4 நாள் பயணம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி தொக்கு நீங்கள் வந்து செஞ்சு ரெடி பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாதத்துக்குனாலும் சரி, இல்லை இந்த மாதிரி தோசையோ இல்லை சப்பாத்தியோ இட்லியோ கொண்டு போகிறீங்க அப்படின்னா இது உண்மையிலே ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ்ஷாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். உண்மையிலே சூப்பராக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டு பண்ணவங்க எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெள்ளைப்பூடு தொக்கு நான் ஏன் இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நாங்கள் ஒரு 3 நாள் டூர் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். இதுக்கப்புறம் நாங்கள் எங்கெங்கே போனோம், என்னென்ன பிளான் பண்ணி எப்படி என்ஜாய் பண்ணோம் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நான் போடுற video வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துக்கிட்டு இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆயிருச்சு. இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.